உங்களுக்கு ஒரு அருமையான ஆன்மீக பக்தி யாத்திரை போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உடனே இருக்கவே இருக்கு நம்ம GKR Groups in Trichy. இவங்களை தொடர்பு கொண்டு பேசுங்க. இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பக்தி யாத்திரை போக போகிறாங்க. ஸ்ரீலங்காவை பார்த்தீங்கன்னா ஒரே யாத்திரையில் சுற்றி பார்த்துற முடியாது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாக பிரித்து ஆன்மீக யாத்திரை கூட்டிகிட்டு போகிறாங்க. நார்த் சைடு சவுத் சைடுன்னு. நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணம் அழைச்சிட்டு போக போகிறாங்க. இலங்கையில் பார்த்தீங்கன்னா 5 ஈஸ்வரங்கள் இருக்குது. நகுலேஸ்வரம், திருகோணமலை, தேவார பாடல் பெற்ற திருகோணேஸ்வரம், அறுபடை வீடுகளில் ஒன்றான நல்லூர் கந்தசாமி முருகன் கோவில், மாவிட்டபுரம் கந்தசாமி கோவில், சக்தி பீடங்களில் ஒன்றான நாகபூஷணி அம்மன், இது மாதிரி பல கோவில்களுக்கு மக்களை வந்து அழைச்சிட்டு போக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் அவங்க கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பயண தேதி பார்த்தீங்கன்னா 13/10/2025. இந்த பக்தி யாத்திரையில் என்ன இன்க்ளூஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் hotel, veg food, AC bus. இதை பற்றி நிறைய விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா 9944275629 இந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.